Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது அட்சய திருதி நாள். இந்த அட்சய திருதி நாளானது ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி கொண்டாடப்படுது. இந்த நாள் வந்து இந்த அட்சய திருதி அப்படின்னு சொல்லக்கூடியது முத நாள் ஏப்ரல் 29ஆம் தேதி மாலையே தொடங்கிறது. நாம வழிபடுறது மாலை வேளையில நீங்க ஒரு விளக்கேற்றி நம்ம சாதாரணமா வழிபாடு செய்யறத போல ஒரு வழிபாட தொடங்கிடலாம். 30ஆம் தேதி காலையில நம்ம வந்து இந்த அட்சய திருதி பூஜையே வந்து செய்யலாம். இப்ப இந்த அட்சய திருதி அப்படின்னா நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கிற காசெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு தங்கமா வாங்கி வீட்டுல வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா கிடையாது. இந்த திருதியை அப்படிங்கிறது நமக்கு வந்து பன்மடங்கு பெருக்கி தரக்கூடியது. அப்ப எதை வந்து நம்ம பன்மடங்கு பெருக்கிக்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளோட அந்த புண்ணிய ஸ்தானம், அந்த புண்ணியத்தை நம்ம வலுப்படுத்தணும். அதுதான் இந்த அட்சய திருதி நாளோட முக்கியமான ஒரு அம்சம். அதாவது எந்த பொருளை நம்ம வாங்குறோம் அப்படிங்கிறத விட எந்த விஷயத்தை நம்ம செஞ்சு நம்மளோட புண்ணியத்தை பெருக்கிக் கொள்றோம் அப்படிங்கிறது முக்கியம். முதல்ல நம்ம புண்ணியத்தை நம்ம அதிகப்படுத்தணும்னா முதல்ல நமக்கு தேவையானது இறை வழிபாடு. உங்களோட குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இந்த தெய்வ வழிபாடுகளை நம்ம கட்டாயம் செய்யணும். இதுதான் முதல் புண்ணிய கடமை நமக்கு. ரெண்டாவது நம்ம செய்கின்ற தானம். இந்த தானம் தான் உங்களுக்கு இந்த திருதியை நாள்ல வந்து உங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களையும் அளிக்கக்கூடியதை தவிர நம்ம வாங்கி குமிக்கிற பொருள்கள் எல்லாமே நமக்கு வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடியதா இருக்காது. முதல்ல வந்து வழிபாடு, இறை வழிபாடு, உங்களோட குருமார்கள் வழிபாடு, இதை நம்ம கட்டாயம் செய்யணும். அடுத்ததா வந்து நம்ம செய்யக்கூடிய தானம் தான் நமக்கு வந்து சிறந்த இந்த அட்சய திருதியோட பலன்களை அளிக்கக்கூடியதா இருக்கும். அதுக்கு அடுத்ததா நம்ம வீட்டுல செய்யக்கூடிய பூஜை அப்படின்னு பார்க்கும்போது இந்த பூஜையில சில மங்கள பொருள்களை நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது பச்சரிசி, வெல்லம், துவரம்பருப்பு, உப்பு, அதாவது கல்லுப்பு, நம்ம சமைக்கக்கூடிய கல்லுப்பு, இயற்கையான கிடைக்கிற அந்த உப்பு, இதெல்லாம் நம்ம வச்சு வழிபடும் போது நமக்கு மேற்கொண்டு நல்ல விதமான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். மங்கள பொருள்களை நம்ம பூஜையில வச்சு இந்த பொருள்கள் பெருகணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கணுமே தவிர நம்ம எல்லாத்தையுமே வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறது, எல்லா பொருளையும் நம்ம வாங்கி வைக்கணுங்கிறது கிடையாது. உங்க வீட்டுல இருக்க எல்லா பொருளையுமே வச்சு பூஜை பண்ணி அந்த துவரம் பருப்பா இருக்கட்டும், பச்சரிசியா இருக்கட்டும், வெல்லமா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நீங்க பூஜை பண்ண இந்த பொருள்களை ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பொருளோட சேர்த்து நமக்கு வந்து எந்த விதமான கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டணும். நம்மளோட வழிபாடானது ரொம்ப வந்து உயர்ந்த வழிபாடா இருக்கணும். அதாவது எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வழிபடும் போது இந்த நாள்ல உங்களுக்கு மிகுந்த புண்ணியம் கிடைக்கும். அது அன்னதானமா இருந்தாலும் சரி, ஆடை தானமா இருந்தாலும் சரி, எந்த வகையான தானம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த தானத்தை இல்லாதவர்களுக்கு நீங்க கொடுத்து அவர்களை மகிழ்விக்க செய்து உங்களோட புண்ணியத்தை பெருக்கிக் கொள்றதுக்கு தான் இந்த அட்சய திருதி நாள் வந்து பயன்படணும். இந்த நாள்ல உங்களுக்கு எல்லா செல்வமும் சேர வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.